கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
கிளாத்தெல்லாம் நல்லா இருக்குது, கலெக்ஷன்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, ரேட்டும் நல்லா இருக்குது. ஒரு கிலோவுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபானா பரவாயில்ல. சின்ன பிள்ளைகளுக்குலாம் நல்லா எடுக்கிற மாதிரி இருக்குது. கிளாத்தும் நல்லா இருக்குக்கா.
ஒர்த்தா இருக்கா?
ஆ, ஒர்த்தாக இருக்குக்கா.
டெய்லி வேறு யூஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கணும், சாயம் போகக்கூடாது, வெளுக்கக்கூடாது, சுருங்கக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தரமான துணி, பனியன் கிளாத்து துணியெல்லாம் வாங்கணுன்னா எங்கே போவோம்? திருப்பூருக்கு தானே. திருப்பூரே மதுரைக்கு வந்தால் எப்படி இருக்கும்? திருப்பூரில் ஃபேக்ட்ரி சொந்தமாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்ம மதுரை மக்களுக்காகவே ஒரு expo போட்டிருக்காங்கங்க. ஒரு கிலோ துணியை நீங்கள் வட்ட நிறையா எடுத்து நீங்கள் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிடலாம். நீங்கள் ஒரு கிலோ தான் எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு டிஷர்ட்டு, ஒரு ட்ராக் பேண்ட்டு, ஒரு டவுசர்னு எந்த இது வேணாலும் நீங்கள் ஒரு பீஸும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பத்து பீஸ் எடுக்கலாம். என் கூட நிறையா கூட நீங்கள் அள்ளிட்டு போகலாம். ஒரு பீஸ் கூட நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி போகலாம். மதுரையில் தீபாவளிக்காகவே இந்த expo போட்டிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. மறக்காமல் விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண முடியலை அப்படின்னா இந்த ஆஃபரில் நீங்கள் திருப்பூரே போகாமல் வாங்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை நீங்கள் தாராளமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதே ரேட்டுக்கு நீங்கள் பனியன் கிளாத்து துணி, உங்களுக்கு தேவையான T-shirt, track pant, shapewear, leggings, டாப்ஸுன்னு எல்லா கலெக்ஷன்ஸையுமே கலந்து மிக்சடாக கூட நீங்கள் ஒரு கிலோ எடுத்துக்கலாம். இதே ப்ரைஸும் உங்களுக்கு சேஞ்ச் ஆக போகிறது கிடையாது. ஆன்லைனில் நீங்கள் எப்போ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனும் அவைலபிளாக இருக்குங்க. இது உங்கள் நம்ம மதுரை மக்களுக்காகவே கேட்டு வாங்கியிருக்கேன். expo முடிய போது நீங்கள் எப்படி இந்த எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா எப்படி மதுரை மக்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு கேட்டேன். அதுக்காக தான் ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் தாராளமாக இவங்கக்கிட்ட ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிறந்த குழந்தைகள்லேருந்து இவங்கக்கிட்ட ட்ரெஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. நான் சாம்பிள் பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த வீடியோவை முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் யூஸ்ஃபுல்லான வீடியோ கொண்டு வரையில இந்த வீடியோக்கு எனக்காக ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. பாய்ஸ்க்கு டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதான் நான் சொன்னேன்ல, பிறந்த குழந்தையிலேருந்து பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்குமே உங்களுக்கு டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குங்க. நான் ஒரு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் காமிச்சது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் பெரியவங்களுக்கு இருக்குது, பாய்ஸ்க்கு இருக்குது, கேர்ள்ஸுக்கு இருக்குது. இதெல்லாம் நியூ பார்ன் பேபி ட்ரெஸ், இந்த ட்ரெஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. ட்ராக் பேண்ட்டு, டவுசர்னு இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. நம்ம மதுரை விளக்கு தூண் வந்தீங்கன்னா போதும், லலிதா ஜுவல்லரிஸுக்கு ஒரு அஞ்சாவது பில்டிங்கில் தான் இந்த பச்சரிசி திருமணக்கார மண்டபம்னு லொக்கேட் ஆகிருக்கு. அந்த மண்டபத்தில் தான் இந்த ஷாப் போட்டிருக்காங்கங்க. எந்த ட்ரெஸ்ஸு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கிலோ எடுத்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தான். அதுக்கு கீழே நீங்கள் கம்மியாக எடுத்தாலும் நீங்கள் எடை போட்டு வாங்கிக்கிறலாம். ஷார்ட்ஸுமே நிறைய டைப்பில் இருக்குது. த்ரீ ஃபோர்த் சைஸில் இருக்குது, ஃபுல்லாக வர மாதிரி இருக்குது, இல்லை ஷார்ட்ஸ் மாடல்லையும் இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் சாம்பிள் பீசஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே அட்ஜஸ்டபிள் டை டைப் தான். எல்லா சைஸ்னருக்குமே நம்ம போட்டுக்கலாம். சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸாகவே நம்ம இதை யூஸ் பண்ணிடலாம். பார்க்குக்கு போகிறதுக்கு, இல்லை நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லை வெளியில் அவுட்டோருக்கு போட்டு போகிறதுக்கு சம்மர் டைமில் ரொம்ப யூஸ் ஆகும் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு. கொஞ்சம் கூட உங்களுக்கு சாயம் போகாது, வெளுக்காது, சுருங்காதுங்க.
factory outlet சேல்னே சொல்லலாம். டேரெக்டாக ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சர் பண்ணுற ஃபேக்ட்ரிலேருந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. செம்ம செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. என்ன மொத்தம் மொத்தமாக இந்த மாதிரி போட்டிருக்கனால நம்ம கொஞ்சம் தேடி எடுக்கணும், அவ்வளோதான் இந்த எக்ஸ்போவோட மைனஸு. மித்தபடி க கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணாமல் மட்டும் போயிடாதீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி தேடி எடுத்தீங்கன்னா ஒர்த்தபிளான கலெக்ஷன்ஸ் நிறையா உங்களுக்கே கிடைக்கும். ஆல் ஏஜ் குரூப்புக்குமே வந்துட்டு உங்களுக்கு டிஷர்ட் இருக்குது. டிஷர்ட்டு, ட்ராக் பேண்ட்டு, டவுசர் இது மட்டுமே நீங்கள் ரெகுலர் ஒர்க்கு தாராளமாக அள்ளிட்டு போகலாம். அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. பாருங்கள், எல்லாருமே கூட கூட நிறையா எடுத்துகிட்டு வந்துட்டு அள்ளிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி ஹேண்டு வச்சது, ஹேண்ட் இல்லாத பட்டன் வச்சது, இதெல்லாம் நியூ பார்ன் பேபி ட்ரெஸ்ஸு, பிறந்த குழந்தைகள்லேருந்து இவங்கக்கிட்ட ட்ரெஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் குளிர்காலத்தில் போடுற மாதிரி சொட்டர்ஸும் அவைலபிளாக இருக்குது. கேப்போடையும் உங்களுக்கு கேப் டைப்பில் வந்துடும். ஹேண்டுமே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வந்துடும். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அண்டு டிசைன்ஸ் இருக்குது. துணி உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் சில்ட்ரன்ஸ்க்கு சூப்பராக எல்லா டைமுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் ஒர்க்குன்னு ட்ரெஸ்ஸஸ், டிஷர்ட்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் நீங்கள் நிறைய எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். ஒரு கிலோ தான் வந்து நானூற்றி தொண்ணூற்றொம்போது. நிறைய இடத்துல நான் மதுரையில் expo போட்டிருக்கதையும் பார்த்துருக்கேன். ஒரு கிலோ வந்து triple nine, eight double nine அந்த ரேஞ்சில் தான் கொடுப்பாங்க. இது வெறும் நம்ம நல்ல உங்களுக்கு வந்துட்டு டீ செட்டு இந்த மாதிரி ரெகுலர் வேர் யூசேஜ் ட்ரெஸ்ஸஸ் தானே, அதனால தான் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் கொடுக்குறாங்க. இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க, நல்லா இருக்காதான்னு மட்டும் நினைக்கிறாதீங்க. தீபாவளிக்காகவே உங்களுக்கு especially Tiruppur factory outlet sale தான் இது வந்துட்டு. ஃபேக்ட்ரிலேருந்து எடுத்துகிட்டு வந்தனால உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்க. கேர்ள்ஸ்க்கெலாம் வந்து ஷார்ட்ஸு, ட்ராக்கு, டிஷர்ட்டுன்னு அதுவுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஷார்ட்ஸ் வீட்டுக்குள்ளேயே நம்ம போட்டுப்போம் இல்லையா, ஷார்ட் ஷார்ட்ஸு காலேஜ் கேர்ள்ஸ்லாம் அவங்களுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் செம செம சூப்பர் டிசைன்ஸில் தான் அவைலபிளாக இருக்குது. தாராளமாக கண்டிப்பாக மதுரைக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நாள் தான், தீபாவளிக்கு முதல் நாள் வரைக்கும் இந்த expo இருக்கும். விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். மதுரை விளக்கு தூண் சைடு வந்துட்டிங்கன்னா லலிதா ஜுவல்லரியை தாண்டி வந்தீங்கன்னா ஒரு பத்தாவது பில்டிங்கில் பச்சரிசிக்கார மண்டபம்னு இருக்கும். அந்த மண்டபத்தில் தான் இந்த ஷாப் போட்டிருக்காங்க. இன்னர் வேருமே வந்துட்டு பேண்டிஸ் வந்துட்டு உங்களுக்கு லேடிஸுக்கு இருக்குது, ஜென்ஸுக்கு இருக்குது. இது வந்து மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக தான் சைஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். இதில் நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் நீங்கள் எடுத்து போட்டால் கூட ஒரு அரை கிலோ தான் வரும்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இன்னர் வேர்லாம் டெய்லி வேர்க்கு நீங்கள் தாராளமாக வா வாங்கிக்கிறலாம். டிஷர்ட் கலெக்ஷன்ஸ்லேயே நிறையா இருக்குது. த்ரீ ஃபோர்த்து ஹேண்ட் இருக்குது. சில்ட்ரன்ஸ்க்குலாம் ஏற்ற மாதிரி உங்களுக்கு டாய்ஸ் போட்டது இருக்குது, பிரிண்டட் போட்டது இருக்குது, நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. உங்களுக்கு ஒரு சில பீசஸ் மட்டும் நான் காமிக்கிறேன், என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இப்போ பர்ச்சேஸ் பண்ணணுன்னாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த expo முடிஞ்சிருச்சு உங்களுக்கு, இவங்ககிட்ட இந்த மாதிரி டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணணும் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேஃப் வேறு எல்லா கலர் கலர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இதையுமே நீங்கள் வெயிட் கணக்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெயிட் கணக்கில் எடுக்கும் போது ரொம்ப கனமான ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் ரெண்டு மூணு நிற்கும். மித்தபடி லைட் வெயிட் ட்ரெஸ்ஸஸாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸே கிடைக்கும். இதை தனித்தனியாக நீங்கள் சிங்கிள் பீஸு ஒரு டிஷர்ட் எடுத்தாலே இரநூத்தம்பது ரூபா, இரநூறுவா, நூறுரூபா அந்த ரேஞ்சு போயிடும். இப்போ வெயிட் கணக்கில் எடுக்கும் போது உங்களுக்கு லாபமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஷார்ட்ஸாக இருக்க மாதிரி இருக்குது, லாங்காக இருக்கக்கூடியது இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் ஒரு ஒரு பீசஸ் மட்டும் காமிக்கிறேன். இப்போ டிஷர்ட் கலெக்ஷன்ஸு, ட்ராக் பேண்ட்டாக இருக்கட்டும், இதுலேயுமே மல்டி கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பேக்கிங் ஐட்டமாகவே நீங்கள் பிராண்டடாக இருக்கக்கூடிய டேக் ஐட்டமாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காலர்னு வச்ச நெக்ஸு டிஷர்ட்டும் இருக்குது. அதில் வந்து செக்குடு பேட்டர்னுக்கு பிரிண்டட் இருக்குது. இந்த மாதிரி பிளெயினாகவும் இருக்குது. இந்த மாதிரி சைஸஸுமே போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. சாம்பிள் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் நம்ம வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் கிடையாது, மதுரையில் இந்த மாதிரி expo எங்கே நடந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு தான் இருப்போம். மதுரை மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸை கொடுத்துட்ருக்கோம். நம்மளை சப்ஸ்கிரைபரும் பண்ணி வச்சுக்கோங்க. என் மதுரையில் எங்கெங்கெல்லாம் ஆஃபர் இருக்கோ அந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். பாருங்கள், மக்கள் வந்துட்டு உங்களுக்கு இந்த செக்ஷன்லேயே நிறைய பேர் இருக்காங்க. கேர்ள்ஸ் செக்ஷன்ஸ்லேயுமே டிஷர்ட்டு, லெக்கின்ஸ் இதெல்லாம் நிறைய வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
நீங்க எவ்வளவு வேணா எடுக்கலாம், ஒரு கிலோ தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே கலந்து கூட எடுக்கலாம். நீங்க எடுக்கிற பீஸ்க்கு மட்டும் தான் ரேட் வரும். நீங்க ஒரு பீஸ் எடுத்தீங்கனாலுமே அந்த ஒரு பீஸ்க்கு என்ன காசோ அந்த காசு மட்டும் தான் நாங்க வாங்குவோம்.
பிராண்டடு டேக்கோடையே உங்களுக்கு வந்துடும். குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. அதாவது பனியன் கிளாத்து திருப்பூரில் நம்ம எப்படி வாங்குவோம், நல்லா உழைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக தான் இருக்குது உங்களுக்கு. அதான் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி எல்லா சைஸஸும் சரி கலர்ஸும் சரி மிக்சடாக வச்சுருப்பாங்க. நம்ம தான் தேடி எடுத்துக்கிறணும். அவ்வளோதான் இந்த எக்ஸ்போட மைனஸு. மித்தபடி ஒர்த்தபிளான கலெக்ஷன்ஸு, ரெகுலர் ஒர்க். இப்போ தீபாவளிக்கு நம்ம நல்ல ட்ரெஸ் போட்டாலுமே நெக்ஸ்ட்டு நம்ம மாற்றது ஒரு பனியன் கிளாத்தில் குழந்தைகளுக்கு நம்ம நல்ல ட்ரெஸ்ஸாக போடணும்னு நினைப்போம். தாராளமாக அதுக்காகவே இவங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆங்கிள் ஃபிட்டு இருக்குது, நார்மல் ஸ்ட்ரைட் கட் இருக்குது, பலாசோ பேண்ட்டும் இருக்குது. லெக்கின்ஸ்லேயே எல்லா டைப்புமே அவைலபிளாக இருக்குது. பிராண்டடான லெக்கின்ஸும் தனியாக உங்களுக்கு பீஸ் பீஸாக தனித்தனியாக கவர் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம் ரெகுலர் ஒர்க்கு. இந்த மாதிரி டிஷர்ட்டை ஒரு ஆஃப் டாப்ஸு, கிராப் டாப் போட்டு நீங்கள் ஒரு பேண்ட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான நைட் வேர் பேண்ட்டுமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பக்கெட் பக்கெட்டாக வந்து அள்ளிட்டு போகிறாங்க. செம்ம செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த தீபாவளிக்கு கிராண்டாக வேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஹெவியான டாப் கலெக்ஷன்ஸும் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவி கிராண்டு தான். லாங் அம்பர்லா வேணும்னா லாங்காக எடுத்துக்கலாம், ஷார்ட்டாக வேணும்னா ஷார்ட்டாக எடுத்துக்கலாம். நான் ஒரு சில பீசஸ் மட்டும் உங்களுக்காக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வெயிட் பேசிஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே. இப்போ டாப் எடுத்திங்கன்னா ரெண்டு டாப்பு கூட கவர் ஆகும் உங்களுக்கு. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ரெண்டு டாப்னா ஒர்த்து தானே, அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
ஒரு ரெண்டு மூணு டாப் கூட கவர் ஆகும். அது வெயிட்டை பொறுத்து தான் இருக்குது. அது ரொம்ப ஹெவியான கிராண்ட் டாப்பும் இருக்குது, ரெகுலர் ஒர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான லைட் வெயிட் டாப்பும் இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி மொத்தமான கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்காங்க. நான் லெகின்ஸு சொன்னேன் இல்லையா, பிராண்டடான லெகின்ஸு, அதுலேயுமே எல்லா வெரைட்டியான கலர்ஸுமே இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து பிராண்டடான expo மதுரையில் எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் இவங்களும் நடத்துகிறாங்க. தாராளமாக விசிட் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. தீபாவளிக்கு மதுரை விளக்குத்தூணுக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுக்க போனீங்கன்னா அங்கே நியர் லலிதா ஜுவல்லரிக்கு நியரஸ்ட்டில் தான் இந்த பச்சரிசிக்கார திருமண மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் இந்த ஷா expo நடக்குது. மறக்காமல் விசிட் பண்ணுங்கள்.